உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think K B G trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Uma Riyaz அக்கா மற்றும் ரியாஸ் பிரதர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் it's just a number, forty five years அப்படின்ற ஒரு விஷயம் யா இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எல்லாம் ரொம்ப நேரமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க.
வார்த்தை வரல இப்போ. First of all good evening to all.
ம்.
அம்மா முன்னாடி உட்காந்து கொஞ்சம் வார்த்தை வரல, because
சொல்லாமல் தவிக்கிறேன். ஓகே.
ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக அம்மா எனக்கு தெரியும்.
யா.
சினிமான்னு இல்லை, அந்த நான் அம்மான்னு கூப்பிடுற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
ம்.
அது அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். See this love is very unconditional. அதனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் லவ் பண்ணுறது அப்படியும் இப்படியும் கொடுக்கல் வாங்கலதும் கிடையாது, ஜஸ்ட் லவ் மட்டும்தான்.
வரக்கூடிய
ஸோ அதனால் சில டைம் வார்த்தை வராது. எப்படி எங்கள் அம்மா கிட்ட உங்கள் அம்மா பற்றி சொல்லு அப்படின்னா சொல்ல முடியாது, கஷ்டம் நிறைய இருக்குது, மனசளவில் நிறைய இருக்கும்.
ம்.
சில டைம் வார்த்தையாக பேசும்போது அது வராது. ஸோ அவங்க இருந்த இந்த காலகட்டத்தில் நாங்களும் அவங்க கூட இருக்கோங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். ஆஸ் அன் ஆக்டர், புளியா சன்னா சொல்லலை, ஆஸ் அன் ஆக்டராக சொல்கிறேன். அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் நாங்களும் அவங்க கூட நடிச்சிருக்கோம், அவங்க கூட இருக்கோம். இன்னும் ஒரு பெரிய இது. அவங்களுடைய நான் பார்த்ததுல பார்த்தது வந்து சிவப்பு ரோஜாக்கள்லேருந்து அவங்கள நான் நான் பார்த்துக்கிட்டே வரேன் பார்த்துக்கிட்டே வரேன். ஸோ அவங்களோட மெச்சூரிட்டி இதெல்லாம் வந்து என்றைக்குமே அந்த லெவலுக்கு நாங்கள் வரலனும் அந்த ப்ராசஸில் இருக்கோம், அவ்வளோதான், நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த ப்ராசஸில் இருக்கோம்.
வர முடியாது.
ஆனால் நான் அவங்க கூட நடிக்கும்போது ரியாஸ் நீ பெரிய ஆளாக வந்துடுவ ரியாஸ்ன்னு சொன்னது, அது வந்து பல பாஷைகள், பல லாங்குவேஜ், பல அவார்டுகள், சினிமாவில் வந்து பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. முந்தா நேற்று கூட அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு ரிங் பண்ணி கட் பண்ணிட்டாங்க.
ம்.
கட் பண்ணிவிட்டு நான் திருப்பி கூப்பிட்டேன், இல்லைப்பா நீ ஷார்ட்டில் இருப்பியோ என்னமோன்னு. ஸோ எப்படி எங்கள் அம்மா பேசுகிறாங்களோ அப்படி தான் அவங்க பேசுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் என்னை கூப்பிட்றோன்னு அவசியம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நீங்கள் சொன்னால் நான் அங்கே இருந்துட போகிறேன், அதுதான் நான் அம்மான்னு கூப்பிட்றதுக்கு இது மரியாதைன்னு.
ம்.
So it's very touching. So அவங்க கூட இப்படி உட்கார்றது தென்பாண்டி சீமையிலே போதும்.
Thank you bro, thank you so much, all the way.
okay, பெரிய Function, பெரிய விழா, இதில் நாங்களும் ஒரு பாகமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க உமாக்கா.
யா, ஆக்சுவலி இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நிலச்சி நிற்கிறதுக்குன்றது நம்ம ரொம்ப பாடுபடணும். And this is forty five இயர்ஸ்ன்றது it's a milestone. And அதை பற்றி பேசுறதுக்கே எங்களால், ஐ மீன் வயசு இருந்தாலும், ஏன்னா ஃபிஃப்டி டூ ஆயிடுச்சு, அந்த வயசு இருக்குது.
As a as a woman as a woman as a woman forty five இயர்ஸுங்கிறது
Yeah, as a woman it's it's a big thing. And அம்மா வந்து ஷீஸ் அ வெர்சடைல் ஆக்ட்ரஸ், அது சொல்லணும்னு அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் இப்போ ரியாஸும் நானும் வந்து இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணணும்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. So we just came and took your blessings, that's all.
Uma வந்து ஆஹ், எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வயசு இருக்குமாம்மா உனக்கு? அஞ்சு ஆறு வயசு தான் இருக்கும். அவங்க அம்மா வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். அவங்க அவங்களோட பொண்ணு அவங்க அம்மாவோட வரும். அது அவங்க பாட்டுக்கு ஷூட்டிங்கில் இருப்பாங்க, ஆஹ் இது பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பொண்ணு என் எதிர்க்க உட்கார்ந்து பேசுது, அதை நான் கேட்குற பாக்கியம் இருக்குதே. மறுபடியும் பிரியா பிரபுக்கு எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். என் குழந்தை என் எதிர்க்க வளர்ந்து என்னை பாராட்டுதே அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ரியாஸோட ஆக்டிங் பார்த்துட்டு நான் சொல்லுவேன், தேர்ஸ்டே தேர்ஸ்டே நம்ம வந்து தர்காவுக்கு போகலாம் வாப்பா அப்படின்னு நான் தான் கூட்டிகிட்டு போவேன். ஒரு நாலு வாரம் ஷூட்டிங் முடிச்சு வந்தோடனே நைட்டு போவோம்.
ஆமாம் ஆமாம்.
நைட்டு போயிட்டு வந்தோம்.
குடும்பம் சீரியல்.
அதுக்கப்புறம் அவர் வளர்ந்துட்டார், வளர்ந்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் நல்லா இருப்பீங்க கண்ணு, நல்லா இருப்பீங்க.
தேங்க்யூம்மா, thank you, lots of love.
ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் இருக்காங்க உங்களை வந்து பாராட்டுறதுக்கு. So thank you so much for inviting us.
Thank you, thank you so much, thank you.
என்ன ஆ தெரியும்பா, போங்க உடனே எல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு. அதாவது அம்மா ஷாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறது எப்படின்னா, அவனுக்கு தீபாவளி பட்டாசு வைக்கிற மாதிரி இப்படி தூரத்துல இருந்தா ஊதுபத்தி வைப்பானுங்க, டம்முன்னு மூஞ்சில வெடிச்சிரும். வரப்பா அப்படின்னா போதும், திக்கு திக்கு திக்குன்னு ஓடுவானுங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அதுல அந்த கோவத்துல ஒரு எப்பவுமே ஒரு நியாயம் இருக்கும். ஸோ அம்மாவோட எமோஜிக்கு வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா அம்மாவும் ஒரு இந்தியன் தாத்தா தான்,
ஓ,
இந்தியன் ஒன்.
இப்போ நீ தப்பிக்க முடியாது தம்பி, எடுத்தே ஆகணும்.
நம்ம ஒன்று பண்ணலாம் தீபக், அந்த அந்த இதெல்லாம் அங்கே போகணும்னு சொல்லி தான் பண்ண மொத்தமாக ஷஃபிள் பண்ணி நீங்களே கொடுங்க அவர்கிட்ட.
ரெண்டு வேலைமா
ஷஃபிள் பண்ணலாம் தீபக், நம்ம ஷஃபிள் பண்ணி கொடுக்கலாம் அவருக்கு. ஆ, எப்படி யோசிச்சோம் பார்த்தீங்களா? நாங்கள் எல்லாமே கோவமாக வச்சிருந்தீங்கன்னா நிறைய கண்டென்ட்.
ஐயோ.
இல்லை, அது வந்து அம்மா ஃபீல் பண்ணி அழுதது வந்து நான் பார்த்ததில்ல. பட் வந்து நல்லா நடித்ததுக்காக அழுது பாராட்டியிருக்காங்க, அது நான் பார்த்துருக்கேன்.
ஆ
திருமதி செல்வம்ல நல்லா டைரக்ட் பண்ணதுக்காக அழுது பாராட்டியிருக்காங்க டைரக்டரை.
ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ என்னையோ வந்து கட்டி பிடிச்சி அழுதுருக்காங்க. அப்பா நான் நேற்று பார்க்கும் போது அழுதேன், இன்னைக்கு ஒன்று பார்க்கும் போது எனக்கு தோணுது. அதான் இதெல்லாம் வந்து என்னன்னா, அதாவது அவங்களோட சின்சியாரிட்டி தான் காட்டுதே தவிர அவங்களோட sin- நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட சின்சியாரிட்டி அண்ட் அவங்களோட அந்த பாராட்டுற தன்மை, அவங்களோட love and care and the passion towards the profession இதெல்லாம் காட்டுதே தவிர ஆஹ் அம்மா வந்து நான் நல்லா நடித்தேன் இல்லை டைரக்டர் நல்லா டைரக்ட் பண்ணாருங்கிறது நான் இங்கே சொல்ல வரல. பட் அந்த இடத்துல அதுதான் அவங்களோட அவங்களுக்கு ஒர்க் அப்படின்னா she is a workaholic அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். She loves work. யாராச்சும் நல்லா ஒர்க் பண்ணிட்டாங்க, அது ஒரு ப்ரொடக்ஷன்ல இருக்கிற ஒரு, அதான் அவங்க சொன்ன மாதிரி சாப்பாடு போடுற அந்த அண்ணாலேருந்து டைரக்டர் வரைக்கும், எடிட்டர் வரைக்கும், மியூசிக் டைரக்டர் வரைக்கும் யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணி உடனே பாராட்டிடணும். அது அழணும்னு நினைச்சா அவங்க அழுதுவாங்க, அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு அழுகை தான் நான் அம்மா கிட்ட பார்த்துருக்கேன். பட் இப்படி இமோஷ்னலாக உண்மையிலே அவங்க ஃபீல் பண்ணி அழுது அந்த மாதிரி இல்லை. பட் இந்த இந்த ஆனந்த கண்ணீரா இல்லை வந்து அது எப்படி பாராட்டுற அந்த ஓகே நல்லா இருக்கே, நல்லா ஒர்க் பண்றாங்களே, இவங்களாம் நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சு வர அந்த ஏக்கத்துல வர ஒரு கண்ணீரா அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் வெங்கட் சொன்ன மாதிரி சூப்பரான விஷயம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் யாராச்சும் எரர் பண்ணாங்கன்னா அம்மா டெரரா மாறிடுவாங்க அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஏன்னா இப்போ இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பாதி பேருக்கு என்ன சீன் எடுக்க போறாங்கன்னு கூட தெரியாது பாவம். அது வந்து அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா கடைசி நிமிஷத்துல சீன் வருது, கடைசி நிமிஷத்துல பிரிண்ட் அவுட்டே காலையில தான் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க வந்து தப்பா ஏதாவது சொல்லும் போது இவங்க கோவப்படுறது என்ன, ஏன்பா பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உன் வேலையை கரெக்டா செய், பார்த்துட்டு வந்து சொல்லு, எதுவுமே தெரியலைன்னா சைலண்டா இருந்து தப்பு தப்பா சொல்லாத, அது மட்டும் தான் அவங்க அப்படி கோவப்படுவாங்க, நான் பார்த்துருக்கேன்.
சொல்லாத.
ஸோ மூணு முக்கியமான இமோஜி நாங்கள் எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோம். எஸ்,
யாருப்பா இந்த செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணது?
பயங்கரமா ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Super. So thank you, thank you so much to Sanjeev, Deepak and Venkat அவர்களுக்கு. ஆல் the வே வந்து அந்த லவ் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
தேங்க்யூப்பா, நல்லா இருங்க கண்ணு.
So thank you, thank you one more time. ஒரு ஹியூஜ் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்துடலாம்.
எல்லாருமே உண்மை பேசுனதுக்காக நன்றி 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 கண்ணு. பயங்கர உண்மை பேசுறப்பா.
ஓவரா பேசுறீங்கம்மா.